வெண்பாக்கு இன்னும் ட்ரைனிங் முடியலையோ? ஜானு, ஏய் வெண்பா, வந்துட்டியா? எப்படி போச்சு? சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கிளாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுமா? 1 week orientation program. Super வெண்பா, எனக்கு ரொம்ப ஹாப்பி. மார்னிங்கே நான் அம்மா கூட வரதான் இருந்தேன். ஆனால் மார்னிங் ஒரு மீட்டிங்னால போயிட்டேன். அதான் இன்னைக்கு எப்படியாவது மீட் பண்ணோன்னு ஈவினிங் வந்து பார்த்துட்டேன். ஆமாம் ஜானு, மார்னிங் சித்தி வந்தது தான் எனக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது. அவங்கள பார்த்துட்டு அப்படியே கிளம்பும்போது செம்ம ஃபீல் அது. டெய்லியும் அவங்கள பார்த்துட்டு போகலாம். எங்கள் வீட்டில் இருந்தேன்னா நீ தான் எங்கே? எனக்கும் ஆசை தான் ஜானு. ஆனால் அம்மா அப்பா வந்து வீடு அது, அதை விட்டுட்டு வரதான் எனக்கு மனசே இல்லை. நீங்களும் வரமாட்டீங்க.
அது ஜானு தானே? இந்த நேரம் இங்கே என்ன பண்ணுறான்?
எங்கள் அப்பா எப்போ வீட்டுக்கு வருவார் ஏது என்னன்னு தெரியாது. வீட்டை பூட்டிட்டு அங்கே வரதான் எங்களுக்கும் ஆசை. திடீர்னு வந்தாருன்னா வானத்துக்கு பூமிக்கு குதிப்பார். அதனாலே தான் நாங்கள் எங்கள் வீட்டே இருந்துக்கிறோம்.
ஹே ஜானு, இங்கே என்ன பண்ணுற?
ஹாய் விஜய், என்ன நீங்கள் இந்த பக்கம்?
நான் ஜாகிங் வந்தேன். நீ என்ன பண்ணுற? இவங்க யாரு?
இவன் என் பெரியம்மா பொண்ணு, என் கசன் சிஸ்டர். ஆக்சுவலாக எனக்கு அவள் ஃபர்ஸ்ட் டே ஜாப் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் மார்னிங் பார்க்க கிடைக்கல, அதனால தான் ஈவினிங் மீட் பண்ணுறோம்.
ஓ ஓகே ஓகே, கங்க்ராட்ஸ்.
தேங்க்ஸுங்க. இவர் என்ன ஜானு எப்படி பார்க்குறாரு, இவளும் இப்படி பார்க்குறா? Something wrong. Janu, என்ன வெண்பா, என்ன நடக்குதுங்க? என்ன என்ன நடக்குது? சித்தி சொன்னாங்க உன் நடவடிக்கைலாம் இப்போ ரொம்ப சரியில்லாமல் இருக்குது, என்னென்னு இருக்கா கேளு. இதானா அது?
மனம் நிற்க சொல்லுதே, ஒரு மனம் எட்டி தள்ளுதே, எதை நானும் கேட்பது, தடுமாற்றம் தாக்குது.
யாரும் பார்க்காமல் என்னை பார்க்கிறேன், என்னை அறியாமல் உன்னை பார்க்கிறேன்.
பிள்ளை என எந்த இமைகள் அது உன்னை கண்டாலே குதிக்கின்றதே.
அது சரி.
ஐயோ.
நடத்துங்க ஏன் நடத்துங்க, நல்லா இருந்தா சரி.
ஜானு, நான் கிளம்புறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்ங்க.
மேடம் அங்கே போயிட்டாங்க, வைக்கப்பட்டது போதும். ஏ வெண்பா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. எனக்கு அவரை பிடிக்கும் தான், ஆனால் நம்ம ஸ்டேட்டஸுக்கெல்லாம் செட் ஆகாது. அவங்க அப்படி ஒன்றும் பார்த்தா தெரியலையே. அவரும் ஒன்றும் முழுங்குற மாதிரி தான் பார்த்துருந்தாரு. பாப்பாரு தான், ஆனால் ஒரு ஹோப்பு வளர்த்துக்க எனக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அது உடஞ்சிட்டா தாங்குற தைரியமும் எனக்கு இல்லை. ஜானு, லவ்னு வந்ததுக்கப்புறம் தைரியமாக தான் இருக்கணும். நீ நிஜமாக லவ் பண்ணுறியா? எனக்கு தெரியல வெண்பா, ஆனால் எனக்கு அவர்னா ரொம்ப பிடிக்கும். அவர் என் மேலே காட்டுற கேரிங், என்னோட பேசுகிற விதம் எல்லாமே பிடிக்கும். இது லவ்வா என்னென்னலாம் எனக்கு தெரியல. இது லவ் தான் ஜானு. நீ தைரியமாக இரு, நீ தைரியமாக ப்ரப்போஸ் பண்ணு. அப்புறமா அவர் வேணும் வேணாம்னு சொல்ல போகிறாரு. That's all. நானும் ப்ரப்போஸா? சான்ஸே இல்லை. அப்படிலாம் நினச்சி கூட பார்க்க மாட்டேன்னா. எனக்கு அவ்வளோ தைரியம் இல்லை வெண்பா. அப்போ நீ அவர் ப்ரப்போஸ் பண்ண வரையும் வெயிட் பண்ண போவ, அப்படியா? அவர் ப்ரப்போஸ் பண்ணால் எப்படி இருக்கும் இல்லை, நினச்சி கூட பார்க்க முடியல. அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்தால் இந்த வேர்ல்ட்லேயே ஹாப்பியஸ்ட் நானாக தான் இருப்பேன். ஓகே ஓகே, நீ ஹாப்பியாக இருந்தால் நானும் ஹாப்பி. யார் பெல் அடிச்சுட்டே இருக்குது? இதோ வரேன்.
பாப்பா.
அப்பா.
தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே. விழியோரமீரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு.
பாப்பா, எப்படி இருக்க தங்க பிள்ளை?
அப்பா, என்னை இவ்வளோ நேரம் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணவே இல்லையா?
ஏன் தங்க பிள்ளைன்றீங்க? நான் பிள்ளை உங்களை பார்க்காம இருந்துருவேனா? அதான் ஓடி வந்திருக்கேன்.
அப்பா, நான் உங்களோடய வந்துடுவேன்.
என்ன பாப்பா இது? அங்கே வந்து என் கூட கஷ்டப்பட போறியா? வேணாம் பாப்பா, நான் கஷ்டப்படுறதே போதும். நீங்கள் நல்லா இருக்க நிம்மதியில் தான் நான் அங்கே உயிரோடு இருக்கேன். நீயும் அங்கே வந்துட்டேன்னா நீ கஷ்டப்படுறதையும் பார்த்து எனக்கு இன்னும் கஷ்டம்தான் பாப்பா.
அப்பா, நான் இங்கே நிம்மதியாக இல்லை. ஏன் நிம்மதியாக இல்லாமல் அவருக்கும் நிம்மதியாக கொடுக்காம ஏன் தான் நான் வாழணும்? உங்கள் கூட வர முடியாது. இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. உங்களை தான் பார்க்கலான்னு இருந்தேன். உங்களையும் பார்த்துட்டேன் கடைசியாக போயிடுவேன்ப்பா.
பாப்பா, நீங்கள் சந்தோஷமாக தானே இருக்க?
அப்பா, நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உங்களை பார்த்ததுன்னா எனக்கு அப்படியே அழ வந்துருச்சுப்பா. உட்காருங்கப்பா, ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன்.
எனக்கு தெரியும் கண்ணு, உங்க மாப்பிள்ளை தம்பி ரொம்ப நல்லவர், உன்னை நல்லா பார்த்துப்பாரு. அதனால தானே நான் அவருக்கு ஒன்று கட்டி கொடுத்தேன். சரி பாப்பா, நான் உட்காந்துக்கிறேன்.
என்னை சந்தோஷமாக பார்த்த மாதிரி அவர் போட்டும். இல்லைன்னா அவரும் கஷ்டப்படுவார். என்னால் எல்லாருக்குமே கஷ்டம்தான்.
பாப்பா, ஜூஸ் எல்லாம் வேணாமா எனக்கு, காப்பி எடுத்துட்டு வா.
ம் சரிப்பா.
மாப்பிள்ளை தம்பி வேலைக்கு போயிட்டாரோ?
ஆமாப்பா, காலையிலே போயிட்டாங்க.
ம் சரிம்மா. எவ்வளோ வசதியான வீடு. என் பாப்பா நல்லா இருப்பாங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் காலம்தான். அதுக்கப்புறம் என் பொண்ணு அவர் நல்லா பார்த்துப்பாரு. அந்த நம்பிக்கையிலே நான் கண்ணை மூடிடுவேன்.
இந்தாங்கப்பா.
இதோ மாப்பிள்ளை வந்துட்டாருமா. வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க?
என்ன இவர் நேற்று தான் அப்படியே சொல்லிட்டு போனார், இப்போ வந்து என்னை பார்த்து கண்ணடிக்கிறாரு.
மாப்பிள்ளை உட்காருங்க நீங்க.
ஐயோ இல்லை மாமா, பரவாயில்ல, உட்காருங்க நீங்கள். நித்யா,
ஆ
என்னை பார்க்குறாளா பாருவேன். இன்னைக்கு வச்சுக்கிறேன். லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா இல்லைன்னா இனி தான் பண்ணணுமா?
இல்லை, இனிதான் சமைக்க போகிறேன்.
இல்லை இல்லை, சமைக்க வேண்டாம். இன்னைக்கு மாமா வந்திருக்கார்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வரலாம்.
இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் வேணாம். இப்போ எனக்கு 4 மணிக்கு பஸ் இருக்குது, நான் அதுலேயே கிளம்பிடலான்னு இருக்கேன்.
என்ன மாமா இப்போ தானே வந்தீங்க, ஏன் கிளம்புறீங்க? தங்கிட்டு போகலாம்ல.
இல்லை மாப்பிள்ள, நமக்கு நம்ம ஊர் தான் சரி, இங்கெல்லாம் சரி வராது. நான் 4 மணிக்கு பஸ்ஸு ஏறிடுவேன் மாப்பிள்ள.
சரி மாமா, அப்போது சாப்பிட்டுட்டு அப்படியே உங்களை பஸ் ஏற்றிட்டு நாங்கள் வர்றோம். அதில் ஒரு பிரச்சனை இல்லையே.
சரி மாப்பிள்ள.
நித்யா, ஒரு நிமிஷம் உள்ளே வரீங்களா? நித்யா, போய் ரெடி ஆகிட்டு வா, கிளம்பலாம். இப்போவே ஆல்ரெடி 12 ஆயிடுச்சுல.
ஆ சரிங்க.
மாமா, நீங்கள் கிளம்புறதுன்னா அந்த ரூமை யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தனாலும்.
சரி மாப்பிள்ள, சரி. நான் முகம் மட்டும் லேசாக கழுவிட்டு அப்புறம் நான் கிளம்பி தானே இருக்கேன்.
சரி மாமா, நானும் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வரேன்.
சரி மாப்பிள்ள, போங்க.
இவர் என்ன நேற்று காலையில் ஒரு மாதிரி பேசினார், இன்னைக்கு காலையில் காலேஜ் போகிற மாதிரி ரெடியாக இல்லை, சீக்கிரம் வந்துட்டார் வேறு. என்ன நடக்குதுன்னே தெரியல எனக்கு.
ரெடி ஆகிட்டியா?
ஆ ஆமாம், ரெடி ஆகிட்டாங்க.
ஒரு நிமிஷம், இதை வச்சு கிளம்புவியா?
கொடுங்க, போகலாமா?
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
என்னங்க போகலாமா?
ஆ
ஓகே, கிளம்பலாம்.
எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறேன், எங்கே போனேன் ஜெஸ்ஸி?
ஹாய் ஜனனி, இங்கே என்ன பஸ் ஸ்டாண்டில்?
ஹாய் திரு, எங்கள் காலேஜ் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன் இன்றைக்கி, அதுக்கு தான் ரெடியாகி போயிட்டுருக்கேன். வரும்போது ஜெஸ்ஸி கால் பண்ணால் பஸ் ஸ்டாண்ட்லேயே நில்லு நானும் வரேன்னு. 15 மினிட்ஸாக இங்கே நிற்கிறேன், ஆளையே காணோம்.
ஓ அப்படியா? நானும் எங்கள் ஃப்ரெண்டோட ஒரு ரிசப்ஷனுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி என்னை விஜய் வந்து பிக் பண்ணுறதா சொல்லியிருந்தான்.
அப்படியா? எந்த ஹால்?
Vijaya wedding mall.
ஐயா, எங்கள் ஃப்ரெண்டுக்கும் அங்கே தான் வெட்டிங். மாப்பிள்ளை பேர் என்ன?
ஓ, எங்கள் ஃப்ரெண்டோட பேர் முரளி.
நம்ம எல்லாரும் போகிறது ஒரே வெட்டிங்க்கு தான். என் ஃப்ரெண்டோட பேர் காயத்ரி. இன்விடேஷனில் பார்த்தேன், முரளின்னு தான் இருந்தது.
ஓ அப்படியா? சரி, சேர்ந்தே போயிடலாம், don't worry.
மேகமோ அவள் ஆயப்பூத்திரள் தேனலை சுழல் தேவதை நிழல் அள்ளிச் சிந்தும் அழகின் துளிகள் உயிரில் பட்டு உருளும் வசமில்லா மொழியில் இதயம் எதையோ உளரும்.
இந்த பக்கி இங்கே என்ன பண்ணுது? திரு என்ன எப்படி வேர்ச்சி பார்த்துட்டு இருக்காரு? ஜெஸ்ஸி, ஏய் செம்ம அழகாக இருக்கு நீ சாரியில். பைத்தியமாக்காத ஜானு. ஐயோ எப்படி தான் இதை கட்டிட்டு நிற்கிறியோ, என்னால் முடியலைங்க பாரு, பிடிச்சி நிற்கிறேன்டி. மேலே வந்து ஒன்று மாதிரி ப்ளீட்ஸே எடுக்கல, சும்மா தூக்கி போட்டு வந்துட்டேன். ஆனால் முடியல, என்னால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்னதும் சொல்லாத. சபா, ஏன் எப்படி புலம்புற? ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டே பழகிட்டியா, அதனால் உனக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும் செம்ம அழகாக இருக்கே தெரியுமா? அது சரி, இந்த காட்டெருமை இங்கே என்ன பண்ணுது? ஏய் சொல்லவே மறந்துட்டேன், நம்ம காயத்ரி கட்டி போகிறாருல, அவர் திருவாக்களோட ஃப்ரெண்ட் தான். ஐயா, அப்போ சேர்ந்து தான் போகிறோமா? லூசு, ஏன் இப்படி சொல்கிற? நானே சாரி கட்டிட்டு எப்படிடா பஸ்ஸில் அலையிறதுன்னு யோசித்தேன். ஓஹோ, இப்போ என்னத்துக்கு போகிறதா உங்களுக்கு பிளான்? விஜய் வராரா? ஐயே ரொம்ப தான் வழியுது. அச்சுப்ப.
பா, இவன் என்ன எப்படி இருக்கான் சாரிலாம்?
Thiru, Thiru.
என்ன மைண்ட் இப்படி டைவர்ட் ஆகுது? Thiru, control yourself.
Excuse me Thiru, உங்களை தான். விஜய் வர லேட் ஆகுமா?
இல்லை ஜனனி, இப்போ தான் டெக்ஸ்ட் பண்ணான், வந்துட்டுருக்கான். 5 minutes.
ம், ஓகே.
ஆ, விஜய் வந்துட்டான், வாங்க.
மாப்பிள்ளை, சாப்பாடு சூப்பராக இருந்தது, நல்லா சாப்பிட்டேன்.
அப்படியா மாமா, ரொம்ப சந்தோஷம். இந்த ஹோட்டலுக்கு தான் நான் வழமையாக போகிறது, அதனால தான் உங்களுக்கு கூப்பிட்டு போனேன். எத்தனை மணிக்கு மாமா பஸ்?
4 மணிக்குப்பா. இப்போது 3:35 ஆயிடுச்சு. இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு போனீங்கன்னா சரியாக இருக்கும்.
சரி மாமா, அங்கே தான் போயிட்டுருக்கேன். இன்னொரு 10 நிமிஷத்தில் போயிடலாம்.
பாப்பா, அப்பா போயிட்டு வரேன், பத்திரமா இருக்கணும்னு.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போனதும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
மாப்பிள்ளை, போயிட்டு வரேன், பார்த்துக்கோங்க. நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே நல்லா பார்த்துப்பீங்க, எனக்கு தெரியும், அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு.
என்ன மாமா இது? அதெல்லாம் பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். எனக்கு அதை விட வேறு என்ன வேலை இருக்குது?
அப்பா போயிட்டு வரேன் பாப்பா.
சரிப்பா.
கிளம்பலாமா மேடம்?
ஆ, போகலாம்.
நித்யா,
சொல்லுங்க.
பீச்சுக்கு போகலாமா?
ஆ,
பீச்சுக்கு போகலாமா?
அது வந்து சரி போகலாம்.
Thank you. Nithya,
என்னாச்சு இருக்கு? நேற்று ஒரு மாதிரி இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஐயோ, என்ன பேசுகிறதுக்கு காத்திருக்காரோ?
நித்யா, நான் உங்ககிட்ட நேற்று அப்படி பேசுனதுக்கு I'm really sorry. என்னென்னா நம்ம அவசர கல்யாணம் தான் பண்ணிட்டோம். உடனே உங்ககிட்ட இருந்து நான் சம்மதம் எதிர்பார்க்கறது தப்பு தான். அது நான் பேசினதால தான் நீ ஏதோ லவ் அது இதுன்னெலாம் சொன்னேன். எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோம், நான் அதை நம்புகிறேன் நம்பலை, உண்மை போய் அதெல்லாம் வேண்டாம். ஆனால் I love you, I love you so much Nithya. அதுதான், அது ஒன்று தான் எனக்கு தெரியும், அது ஒன்று தான் எனக்கு.
உண்மையோ பொய்யோவா? அது பொய்யெல்லாம் இல்லைங்க.
சரி நித்யா, அதான் சொல்கிறேன்ல, அது எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோம். Past is past. உன் பாஸ்ட் எதுவுமே எனக்கு தேவையில்லை. எனக்கு நீ தான், நீ மட்டும்தான். இப்போ நீ ஏன் பொண்டாட்டி, நீ என் கூட தான் இருக்கணும். நான் நேற்று உனக்கு பிடிக்கலன்னா போ அப்படிலாம் சொன்னதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். நீ இல்லைன்னா என்னால் யோசிக்க கூட முடியல நித்யா. வேணாம், நீ எப்படி வேணா இரு, ஆனால் என் கூடவே இரு, அதுவே போதும். இந்த நிமிஷம் எனக்கு போதும் நித்யா.
நண்டு.
ஏய் நித்யா, பார்த்து பார்த்து.
பிரம்மன் படைப்பில் அழகான கவிதை அவள். உலகின் பார்வையில் அழகான ஹைக்கூ அவள் கண்கள். பிரம்மன்.
இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறாங்க? விஜய், அவங்க ரெண்டு பேரும் இங்கே என்னடா பண்ணுறாங்க? இல்லை, அவங்களும் நாம போகிற ரிசப்ஷனுக்கு தான் வராங்க. ஸோ நம்ம கார்லேயே போகலாம் இல்லடா. ஆ, அதுக்கு என்ன, கூப்பிட்டு. சானு ஏறிக்கோங்க. ஓகேவா, கிளம்பலாமா?
ஆ ஓகேங்க, போகலாம்.
இவன் ஷல்வார்லாம் போட்டாலே எனக்கு நித்யா ஞாபகம் தான் வரும். எனக்கு சாரி வேறு போட்டிருக்கான். விஜய், நீ அவளுக்கு ஹோப் மட்டும் கொடுத்துறாத.
என்ன அங்கே பக்கம் திரும்ப இப்படியே வேறு? ஜெசே, எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கு. என்ன ஃபீலிங்னே தெரியல. அவரை பார்க்க கூட முடியல. ஜானு வர வர ரொம்ப ஓவராக போகிறானே, அவ்வளோதான். சரி, நான் தான் அங்கே பார்க்கல, ஏன் திட்டுறேன்? சரி, அப்படியே உட்காந்து வந்தேன்னா ரொம்ப ஹாப்பி. என்ன இன்னைக்கு காட்டணுமா ஒரு வம்புக்கும் என்ன இழுக்கல, அது பாட்டுக்கு இருக்கு. பார்வையும் சரியில்லையே.
ஐயோ, பார்த்ததை பார்த்துட்டானே, பார்க்கலாமா இல்லையான்னு தெரியல. திரும்பலாமா வேணாமா? வேணாம், திரும்ப இப்படியே இருந்துரு.
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா?
கடலே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமோ கலங்குதே. இரு.